என் செல்ல குழந்தையே, பஞ்சமி இரவில் இந்த வராகி உன் கண்ணில் பட்டிருக்கிறேன். நிச்சயமாக இதனால் உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்பதனை அம்மா உனக்கு தெளிவாக விளக்கிச் சொல்ல வந்திருக்கின்றேன். நாளைய விடியலில் பெருமகிழ்ச்சி ஒன்று நான் சொல்கின்ற இவர் மூலமாக உனக்கு கிடைக்கப் போகின்றது. மங்கள செவ்வாய் கிழமையில் உன்னுடைய இல்லத்தில் நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த ஒருவரின் வருகை இருக்கப் போகின்றது. அவர் யாராக இருக்கும் என்று யோசித்து கொண்டிருக்கிறாயா? என் பிள்ளையே, நீ யோசிப்பதற்கு நேரம் ஒதுக்காமல் அம்மா சொல்கின்ற விஷயம் என்னவென்று கேட்பதற்கு நேரம் ஒதுக்குவாயானால் நான் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நிச்சயமாக தெரிந்து கொள்வேன். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களை பற்றியும் நான் என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்வேன். என் குழந்தையே, இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் நடந்தது, இனி என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பது ஓரளவிற்கு உன்னுடைய கணிப்பில் வந்திருக்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய எதிர்காலத்தை உன்னை விட வேறு யாராலும் அத்தனை சிறப்பாக கணித்து விட முடியாது. அப்படி இருக்கின்ற வேளையில் என் குழந்தையே, இன்று உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, உன் வாழ்க்கை என்னவாக இருக்கிறது என்பதை உன்னை விட நான் நன்கு அறிந்து வைக்க தொடங்கிவிட்டேன். ஏனென்றால் என்னவாக இருந்தாலுமே நீ இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நினைக்கிறாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உனக்கான நம்பிக்கையை ஒருபொழுதும் நான் கைவிடக்கூடாது என்று நினைக்கிறேன். அதனால் இன்று உன் தாயானவள் சொல்லப்போகின்ற விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொண்டு உன்னுடைய இல்லத்திலும் உன் வாழ்க்கையிலும் என்ன நடக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள தொடங்கு. இத்தனை நாளும் பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் போதும். இத்தனை நாளும் என் பிள்ளை அனுபவித்த துன்பங்கள் எல்லாம் போதும். உனக்கான விடிவு காலம் பிறந்து விட்டது. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்பதனை முழுமையாக தெரிந்து கொண்டு, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையில் நீ எல்லா விஷயங்களையும் சரியாக எதிர்கொள்ள துணிந்து விட வேண்டும். என் பிள்ளையே, என்ன நடந்தாலும் சரி, எந்த விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் வந்திருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளை நீ இனிமேல் உன் வராகியினுடைய அருளால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பினால் போதும்.
பெரிதாக எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் நீ சிந்திக்க வேண்டிய அவசியமில்லை. எந்த விஷயமும் அவ்வளவு சுலபமாக உன் வாழ்க்கையில் நடந்ததும் இல்லை. எல்லாவற்றையுமே பெறுவதற்காக நீ பட்ட கஷ்டங்களை நான் அறிவேன். நீ பட்ட சோதனைகளை நான் நிச்சயமாக அறிவேன். உன்னை தேடி வந்து உனக்கு துன்பங்களை கொடுத்திட்ட அத்தனை விஷயங்களும் இப்பொழுது ஒன்றுமில்லாததாக உன்னுடைய வாழ்க்கையில் மாறி இருக்கின்றது. என் பிள்ளையே, பொதுவாகவே நம்மை சுற்றி இருக்கின்ற உறவுகள் சில நேரங்களில் நடந்து கொள்கின்ற விதங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது நம்முடைய மனதிற்கு அது மிகுந்த மன வருத்தத்தை உருவாக்கும். நாம் எத்தனை அன்பு வைத்திருந்த இவர்கள் இப்பொழுது இப்படி நடந்து கொள்கிறார்களே என்பது போன்ற ஒரு எண்ணம் உனக்குள் உருவாகிவிடும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாமுமே உனக்கு சட்டென்று சரியான புரிதலுக்குள் வந்துவிடாது. யாரிடத்திலிருந்து அன்பு முழுமையாக உனக்கு கிடைக்கும் என்று நீ நம்புகிறாயோ அவர்களிடத்திலிருந்து அந்த அன்பு உனக்கு கிடைக்காமல் போகும் பொழுது அதை நிச்சயமாக என் குழந்தையினால் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. எந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருந்தது என்றாலுமே என் பிள்ளை இதையெல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் நீ அத்தனை நன்மைகளையும் சரியாக உணர்ந்து கொள்ள தயாராகிவிடு. அவரவர்கள் மனநிலைக்கு ஏற்றது போல அவர்கள் இருந்து செல்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் அதை தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள் அதே கஷ்டத்தை உனக்கு வாழ்க்கையில் வருகிறது என்றால் உன்னை எளிதாக எடுத்து கொண்டு செல்லச் சொல்கிறார்கள். இதை கூட உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாதா என்று எளிதாக அந்த வார்த்தையை கேட்டு விடுகின்றார்கள். தனக்கென்றால் ஒரு நியாயம், அடுத்தவர்களுக்கு என்றால் அது இன்னொரு நியாயம். அதிலும் குறிப்பாக தனக்கு பிடிக்காதவராக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு எல்லா கஷ்டங்களையுமே இவர்கள் எளிதாக கொடுக்க நினைக்கின்றார்கள். இது போன்ற தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை ஒருபோதும் வருத்தப்படாதே. சுயநலமான மனிதர்கள் தன்னை பற்றி மட்டுமே சிந்திக்கிறார்கள். தான் மட்டுமே நன்றாக இருக்க வேண்டும், தான் மட்டும் நன்றாக சாப்பிட வேண்டும், தனக்கு பிடித்தது மட்டும்தான் தனக்கு கிடைக்க வேண்டும், மற்றவர்களுக்கு பிடித்ததாக இருந்தால் அதை நாம் கொடுக்க கூடாது என்பது போன்ற எண்ணங்களோடு தான் இந்த மனிதர்கள் எப்பொழுதுமே உன்னை சுற்றி இருக்கின்றார்கள். இவர்களின் கீழ்த்தரமான இந்த குணத்தை நினைத்து நீ வருந்தக்கூடாது. இதுவெல்லாம் ஒரு மனித குணமே இல்லை என்பதனை புரிந்து கொண்டு இவர்களை பற்றி யோசிப்பதையெல்லாம் என் குழந்தை நிறுத்திவிட்டு உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி என்ன விஷயங்கள் எல்லாம் நடந்தது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களில், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக உணர்ந்து விட்டாலே போதும்.
எதிர்பாராத மாற்றங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் என் குழந்தை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த நேரங்களில் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றிகள் கிடைக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கானதை எல்லாம் உன் கைகளில் ஒப்படைக்கின்ற நேரம் என் பிள்ளை தேவையில்லாமல் எதை பற்றியும் யோசித்து கொண்டிருக்காமல், உன்னை தொடர்ந்து வருகின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்காமல், உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை சுற்றி என்ன கஷ்டங்கள் வந்தாலும் இதையெல்லாம் தாண்டி நீ ஏதாவது ஒரு நன்மையை நிச்சயமாக அடைய வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். உனக்காக என்றும் என்றென்றும் இந்த வராகி அத்தனை மாற்றங்களையும் நடத்தி கொடுப்பாள் என்பதனை நீ நம்பினால் போதும். எதிர்பாராத தருணங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் பல நல்ல மாற்றங்களை கொடுக்க வேண்டி நீ தேடிய ஒருவரினுடைய வருகை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கப் போகின்றது. நீ தேடிய ஒருவரின் வருகை நாளைய செவ்வாய்க்கிழமையில் உன் இல்லத்தில் நடக்கப் போகின்றது. அது யாராக இருக்க முடியும் என்று என் குழந்தை நீ சிந்தித்து கொண்டே இருக்கிறாயல்லவா? இத்தனை நேரம் அம்மாவின் வார்த்தைகளை கேட்டாயா அல்லது அது யார் என்று சிந்தித்து கொண்டிருந்தாயா? என் பிள்ளையே, என் வார்த்தைகளை மட்டுமே கேட்டுக்கொண்டிருந்தாயானால் இப்பொழுது அது யார் என்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற ஒரு நபர் என்றால், பல நாட்களாக தேடி தேடி சென்று அவரை பார்த்து கொண்டிருக்கிறாய் என்றால் அது கந்த பெருமான் அன்றி வேறு யார்? முருகப்பெருமானின் அருளை என் பிள்ளை பெற வேண்டியும், முருகப்பெருமான் உன் இல்லத்திற்கு வர வேண்டும் என்று சொல்லியும், உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல கஷ்டங்களை அவர் தீர்த்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லியும் என் பிள்ளை பல நாட்களாக தவமாய் தவம் கிடந்தாயல்லவா? உன்னுடைய இந்த விஷயத்திற்கெல்லாம் நிச்சயமாக நல்ல பலன் கிடைத்து விட்டது. நாளைய சஷ்டியினுடைய செவ்வாய் கிழமையின் விடியலில் முருகப்பெருமான் உன்னை தேடி வரப்போகிறார் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் முருகப்பெருமானினுடைய அன்பும் அருளும் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பாராத நேரங்களிலும் எதிர்பாராத தருணங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மன மகிழ்ச்சியையும் நிறைவாக கொடுக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம். கந்தனின் அருள் அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்து விடாது. கந்தன் இருப்பதை அவ்வளவு சுலபமாக யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் ஒரு முறை ஒருவர் வாழ்க்கையில் இவர் வந்து விட்டார் என்றால் நிச்சயமாக இனி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நல்ல மாற்றங்களையும் கொடுக்காமல் அவர் வேறெங்கும் சென்று விட மாட்டார்.
நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை திருப்பங்களையும் கொடுக்காமல் அவர் அங்கிருந்து வேறெங்கும் சென்று விட மாட்டார் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் கிடைக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டிய எல்லா விஷயங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்கின்ற முடிவுக்கு வந்துவிட்டது. அதனால்தான் இந்த நேரத்தில் நீ முருகப்பெருமானை பற்றி உன் தாயானவள் என்னிடத்தில் இருந்து கேட்டு தெரிந்து கொண்டிருக்கின்றாய். தேய்பிறை சஷ்டி நாளில் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் குறைந்து உனக்கு இந்த வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்திட அந்த முருகனே இந்த செவ்வாய்க்கிழமையில் உன் இல்லம் தேடி வரப்போகிறார் என்றால் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை அதை நீ தவிர்த்து விட மாட்டாயல்லவா? நான் ஏனம்மா தவிர்க்கப் போகிறேன்? இவரின் வருகைக்காகத்தானே இத்தனை நாளும் காத்து கொண்டிருந்தேன். இவரின் வருகைக்காகத்தானே இத்தனை நாளும் நான் தவித்து நின்று கொண்டிருந்தேன் என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாயல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த சூழ்நிலைகள் அத்தனையும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள். வராகியின் அன்பு பிள்ளையாக என்றும் இந்த வாழ்க்கையில் நீ நல்லபடியாக இருந்து கொண்டிருப்பாயானால் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை மகிழ்ச்சியும் நிச்சயமாக உன்னை தேடி வரும். உனக்கான மகிழ்ச்சியானது இந்த மனிதர்களிடத்தில் இல்லை. உன்னுடைய சந்தோஷம் இந்த மனிதர்களிடத்தில் ஒளிந்திருக்கவில்லை. உனக்கு என்ன நடக்க வேண்டுமானாலும் அது தெய்வத்தினுடைய அருளால் தான் நடக்க வேண்டும் என்றிருக்கும் பொழுது அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. என் பிள்ளையினுடைய வாழ்க்கை இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை கொடுக்க காத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் எப்பொழுதும் போல என் பிள்ளை தான் ஆசைப்பட்ட வாழ்க்கையை நிறைவாக அடைவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பாராத தருணங்களில், எதிர்பாராத நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை நீ நிறைவாக புரிந்து கொண்டால் போதும். எல்லா மாற்றங்களுக்கும் இந்த வாழ்க்கை உனக்கான பல நன்மைகளை நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ உணர்ந்து கொள்வாய். வராகியினுடைய அருளாசிகளோடு இத்தனை நாளும் நீ செய்த உன்னுடைய முயற்சிக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் உனக்கு கிடைக்கும். என் பிள்ளையே, என்னை சந்தேகித்தாலோ, என் வார்த்தைகளின் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றாலோ, நான் சொல்வது நடக்கவில்லை என்று நீ உணர்ந்தாலோ, நீ நிச்சயமாக இந்த தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை தொடர்ந்து கேட்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபொழுதும் இல்லை. அம்மா எப்பொழுதும் உன்னிடத்தில் அறிவுறுத்தி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எல்லா நேரமும் ஒருவருக்கு வாழ்க்கையில் சட்டென்று அத்தனை விஷயங்களும் கிடைத்து விடாது என்று. என் வார்த்தைகளை கேட்பது 1000 பேராக இருந்தால் நிச்சயமாக அதில் 10 பேருக்காவது நான் சொல்கின்ற நல்ல விஷயங்கள் நடந்துவிடும். ஏனென்றால் எல்லோருடைய மனதிலும் சந்தேகம் குடிகொள்கின்றது. எல்லோருடைய மனதிலும் அம்மா சொல்வது உண்மைதானா என்று சோதித்து பார்க்க நினைக்க தோன்றுகிறது. அப்படியானால் நடக்கப் போகின்ற நல்லது எங்கே உன் கண் முன்னால் தெரிய வரும். அதனால்தான் உன் தாயானவள் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்கின்றேன். என்ன நடக்க வேண்டும் என்று நீ நினைத்தாலும் அது நிச்சயமாக உனக்கு நல்லதை கொடுக்கும் என்பதனை நீ தெளிவாக நம்பி அம்மாவின் அன்பும் அருளும் என்றும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ உறுதியாக உணர வேண்டும். தேவையில்லாத மாற்றங்களும் தேவையில்லாத விஷயங்களும் என்றும் இந்த வாழ்க்கையில் இருந்து உனக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுப்பது போல இனி எல்லா விஷயங்களும் உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உனக்கு கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதனையும் நீ மனதில் உறுதி செய். இதுவல்லாமல் என்ன நடக்கட்டும் எது நடக்கட்டும் என்று பார்த்து விடலாம் என்று சொல்லி தெய்வத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் நீ என்ன செய்தாலுமே தெய்வம் ஒருபோதும் அதை ஏற்காது. நிச்சயமாக உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்லது கூட உனக்கு நடக்காமல் போய்விடும். உனக்கு கிடைக்கவிருந்த நல்ல விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் உன்னோடு இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்கள் அத்தனையுமே என் பிள்ளையால் நிச்சயமாக உணரக்கூடிய தருணம் வந்துவிட்டது. வராகி சொன்னது போல நாளைய தேய்பிறை சஷ்டியினுடைய மங்கள செவ்வாய் கிழமையின் விடியல் என்பது முருகப்பெருமானோடு உனக்கு பிணைத்திருக்கப்பட்ட ஒரு விடியல் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நன்மைகள் அத்தனையும் நடந்து தீரும் என்பதனை அம்மா உனக்கு உறுதி வாக்காக தருகின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.